ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 3, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்னர் என்ற 4 சகோதரர்களுக்கு இடையே மட்டுமின்றி அவர்களது மனைவியர்களுக்கு இடையிலும் ஒரு சிறந்த ஒற்றுமை மற்றும் புரிதலும் இருந்தது. ஸ்ரீமத் ராமாயணத்தின் ஒவ்வொரு பாத்திரமும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு லட்சியமாகும். இன்று மகன்களும் மருமக பெண்களும் ஒற்றுமையாக வாழும் ஒரு குடும்பம் எங்காவது இருக்கிறதா? சகோதரர்கள் சச்சரவில் ஈடுபடாமல் இசைவாக வாழுகின்ற ஒரு குடும்பம் எங்காவது இருக்கிறதா? இன்று இப்படிப்பட்ட இலட்சிய குடும்பத்தை எங்கேயும் காண முடிவதில்லை. உங்களுக்கு ஆசைகள் இருக்கலாம், ஆனால் அவை ஒரு வரம்பிற்குள் இருக்க வேண்டும். அவை சத்தியம் மற்றும் தர்மத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். உங்களுக்கு கிடைத்ததையெல்லாம் உண்ணாதீர்கள். உங்கள் மனம் போனபடியெல்லாம் பேசாதீர்கள். தகுந்த ஆய்விற்கு பிறகே பேச வேண்டும். இவையே ஸ்ரீமத் ராமாயணம் உலகிற்கு புகட்டும் சில பாடங்களாகும். ஸ்ரீராமரின் கதை புராதனமான ஒன்று அல்ல. அது நிரந்தரமானதும் நித்திய நூதனமானதும் ஆகும். அது மங்களகரமானதும் ஆகும். உங்களது அனைத்து துவேஷங்கள் மற்றும் கருத்து வேற்றுமைகளை விட்டுவிடுங்கள். உங்களது இதயங்கள் ஸ்ரீமத் ராமாயணத்தின் புனிதமான லட்சியங்களால் நிரம்பி இருக்கட்டும். நீங்கள் சாந்தி மற்றும் இசையுடன் வாழ்வீர்களாக. தெய்வீக அருளுரை, ஏப்ரல் 11, 2003 ஆண்டு. நீங்கள் ஸ்ரீராமரை இடையறாது தியானிக்கும் போது அளவற்ற மகிழ்ச்சி மற்றும் களிப்பை பெறுகிறீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.